வகுப்பறை ஆக்கிரமிப்பு மரத்தடியில் அரசு பள்ளி மாணவர்கள் திராவிட மாடல் ஆட்சியின் எல்லை மீறிய அட்டூழியம். தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் கடந்த ஜூலை 15ஆம் தேதி தொடங்கப்பட்டு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள அரசு பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் பாடம் படிக்கும் வகுப்பறைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடந்து கொண்டிருக்க, வகுப்பறையில் அமர்ந்து படிக்க வேண்டிய மாணவர்கள் மரத்தடி நிழலிலும் வெளியிலும் அமர்ந்து பாடம் படித்த அவல நிலை ஏற்பட்டது. உடனே இதை அறிந்த அங்கிருந்த பொதுமக்கள் மாணவர்களை மரத்தடியில் அமர வைத்து பாடம் படிக்க வைப்பதும், வெயிலில் மணல் தரையில் அமர வைத்து பாடம் படிக்க வைத்துவிட்டு வகுப்பறையில் முகாம் நடத்தினால் என்ன அர்த்தம் என பள்ளி நிர்வாகத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் விடுமுறை நாட்களில் முகாம் நடத்தினால் மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது என தங்கள் கோபத்தை பொதுமக்கள் வெளிப்படுத்தியதை பார்க்க முடிந்தது. மாணவர்கள் படிக்கும் பள்ளி கற்றலுக்கு வழிவகுக்க வேண்டுமே தவிர அதில் அரசியல் இருக்கக்கூடாது. பள்ளி நாட்களில்தான் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்த வேண்டும் என்றால் அந்தந்த ஊரில் உள்ள சமுதாய கூடத்தில் நடத்தலாம், அல்லது ஊராட்சி அலுவலகம் அல்லது நகராட்சி அலுவலகம் போன்ற இடங்களில் நடத்தலாம். இப்படி எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல் மாணவர்கள் படிக்கும் வகுப்பறையை ஆக்கிரமித்துக் கொண்டு ஒரு முகாம் நடத்துவது அது மக்கள் குறை தீர்க்கும் முகாம் இல்லை, மாணவர்களுக்கு ஏற்படுத்தும் இடையூறு என்பதை ஆளும் திமுக அரசு உணர வேண்டும் என்கிறார்கள் பொதுமக்கள். கடந்த 2022ஆம் ஆண்டில் மட்டும் சுமார் 47,000 மாணவர்கள் தமிழ் மொழி தேர்வில் தோல்வியை தழுவியுள்ளார்கள். இப்படியான மாணவர்கள் கல்வியின் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும் நிலையில் மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்துவதில் அக்கறை காட்டுவதில் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய அரசாங்கமே விளம்பர நோக்கத்திற்காக மாணவர்கள் படிப்புக்கு முட்டுக்கட்டையாக வகுப்பறையை ஆக்கிரமித்து உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியை நடத்தலாமா என மக்கள் மத்தியில் திமுக அரசுக்கு எதிராக எதிர்ப்பு கிளம்பி வருகிறது. இந்த நிலையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு எதிர்காலத்தில் வழிவகுக்காமல், குறிப்பாக அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் திராவிட மாடலின் கடந்த 4 ஆண்டு விடியல் ஆட்சியின் சாதனை என்ன என்பதை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என நடுநிலையாளர்கள் முதல்வருக்கு கோரிக்கை தெரிவித்து வருவதை பார்க்க முடிகிறது. மேலும் உசிலம்பட்டி அரசு பள்ளி மாணவர்கள் வகுப்பறையை ஆக்கிரமித்துக் கொண்டு திராவிட மாடல் அரசு செய்துள்ள இந்த செயல் எல்லை மீறிய செயல் என்றும், இன்னும் தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கிற விளம்பர நோக்கில் திமுக அரசு செய்யும் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் அது திமுக அரசுக்கு எதிராகவே அமைந்து வருகிறது. அந்த வகையில் ஏற்கனவே மக்கள் மத்தியில் கடும் அதிருப்திக்கு உள்ளாகி உள்ள திமுக அரசு அதை சரி செய்ய எடுக்கும் நடவடிக்கைகள் எந்த ஒரு திட்டமிடல் இல்லாத காரணத்தினால் மேலும் திமுகவுக்கு சரிவைதான் ஏற்படுத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.